குறுகிய உறக்கம் ஓய்வு, நீண்ட ஓய்வு மரணம். மரணம் என்பது என்று, எப்பொழுது, எப்படி, ஏன் நிகழும் என்று அறுதியிட்டு கூற இயலாத ஒன்று. பிறப்பும் இறப்பும் வாழ்வின் யதார்த்தங்கள். பிறப்பை கொண்டாடும் நாம் இறப்பை கொண்டாடுவதில்லை. இறப்பும் கொண்டாடப்பட வேண்டியதொன்றே. இறப்பு என்பது உடலுக்குத்தானே தவிர ஒருவருடைய புகழுக்கும் அறநெறி வாழ்வுக்கும் செய்த நன்மைகளுக்கும் இறப்பு என்பது ஒரு நாளும் இல்லை. வாழ்கின்ற போதே வாழ்வை அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்ந்துவிடு. நீ இறந்தும் ஏனையோர் மனதில் வாழ்ந்தாயெனில் உனது வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வு. இப்படிப்பட்ட வாழ்வை வாழ்ந்தவர்களால் மட்டுமே இறப்பையும் துணிந்து ஏற்றுக்கொள்ள இயலும். இறப்பையும் ஏற்க தயாராவோம். அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்வோம். அன்புடன் வணக்கம்.